வேற என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு?
வேற எதுவும் இல்லை சார். சும்மா ஒரு ஐடி ப்ரூஃப், ஒரு பாதுகாப்புக்காக யார் யார் எங்கெங்க போறா, ஏதாவது ரிஸ்க், ஒரு ரெஸ்கியூ இருந்தால் நான் ஹெல்ப் பண்றதுக்கு. கொஞ்சம் வயசானவங்களா இருப்பாங்க, ஏற முடியாது. இந்த மாதிரி ரெஸ்கியூ இருந்தால் பாதுகாப்புனா பார்த்துக்கிறது.
ஏன் சார் முந்தா நாள் இப்ப நடந்ததுல உணவுப் பொருள் மேல போக தடை வச்சாங்களோ?
அப்படி இல்லை இல்லைங்க சார். அன்னைக்கு வந்த நாளே சார் நான் ரெகுலரா சார்.
இந்த சிஓபி இப்ப சொல்றாங்க உணவுப் பொருளுக்கு தடை இல்லைன்னு.
ஆமா, தடை இல்லைங்க சார்.
ஆனா முந்தா நாள் வீடியோ எல்லாம் பரவுது உணவுப் பொருளுக்கு தடைன்னு.
அது ஆனா நம்ம எங்க ரெகுலரா இருக்கிறது இதுதான்
உங்களுக்கு எது உத்தரவுன்னு போட்டிருக்காங்களா?
இல்ல, தடை இல்லைன்ட்டாரு.
சார்.
அந்த மாதிரி ஒன்றும் தடை இல்லை.
ரெகுலரா ஃபாலோ பண்றது இதான் ஃபாலோ பண்றோம். மற்றபடி
நீங்க பண்ணக்கூடிய ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து வரக்கூடியவங்களையே குறைக்கிற மாதிரியோ வரவங்களுக்கு சிரமம் ஏற்படுற மாதிரியோ இருக்கக்கூடாது.
அப்படிலாம் இதுவரை இந்த புக்ல யார் வந்தாலும் ரெஜிஸ்டர் பண்ணி எத்தனை பேர் போறாங்க அவ்வளோ ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க.
எவ்வளவு பேர் நேரத்தில் இன்னைக்கு எவ்வளவு பேர் போயிருக்காங்க?
அது அதிகாரி கேட்டு தான் சார். நீங்க
ஏன் சார் உணவுப் பொருள்
ரெகுலரா வரவங்க போறாங்க, ரெகுலரா வரவங்க போறாங்க, யாரையும் தடுக்கிறது இல்லை.
சார்? ஆமா சார், ஆமா சார்.
இல்ல, உணவுப் பொருள் நான்வெஜ் எல்லாம் ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் தடை கிடையாதுல்ல சார்?
இருக்கு
நான்வெஜ்
இல்ல அவர் சொல்லட்டுங்க.
கேட்டு சொல்றேன்.
இல்ல இப்ப நாங்க கொண்டு போறோம், அதுக்கு தான் நீங்க நிறுத்துவீங்களா கொண்டு விடுவீங்களான்னு கேக்குறேன்.
அதாவது
பிரியாணி கொண்டு போறாங்க, அதான் கேட்குறாங்க.
பிரியாணி கொண்டு போறாங்க, சமைச்சு கொண்டு போறீங்களா?
ஆமா, அதான் கேட்குறேன்.
ஆமா
சமைச்சு சாப்பிட்றதுன்னா சரி.
சாப்பிட்றதுதான் எடுத்துட்டு போகலாம்.
ஆமா சார்.
சரி, ஆடு
மற்றபடி யாரு?
சார், ஆடுதான் கொண்டு போக கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
கோழி
சாப்பாடு உணவுப் பொருள் எடுத்துட்டு போறாங்க.
பாத்துங்க ஏன்னா கொஞ்சம் இங்க வழிபட போறவங்கள ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாம இவ்வளவு காலமா எப்படி போயிட்டு வந்துட்டு இருந்தாங்களோ அது மாதிரி இருக்கட்டும், அவ்வளவுதான்.
சரி சரிங்க
கமிஷனுக்காக தான் சொல்லியிருக்கோம். இது ஒன்றும் புதுசா ஒன்றும் நீங்க சலுகை கொடுக்க வேணாம், புதுசா ரெஸ்ட்ரிக்ஷனும் பண்ண வேணாம்.
சரிங்க.
ஏற்கனவே இத்தனை வருஷமா டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனா போலீஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு?
தடை பண்ணியிருக்கிறது டிஸ்ட்ரிக்ட் ஆமா சொல்லியிருக்காங்க. சொன்னதை கேட்க ஓரளவு சொல்லு, ஓரளவு சொல்லு, அந்த போராட்ட தள்ளி ஓரளவு சொல்லு.
போடலாம் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எதுவும் உத்தரவு கிடையாது, ஆர்டர் கிடையாது.
இல்ல அது வெர்பலா சொல்றது ஆர்டர் தானே இல்லை.
டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் இப்போ கமிஷனர் கேட்டால் அந்த மாதிரி எதுவும் இல்லை. உணவு எடுத்துட்டு போகலாம், இது சாப்பிடலாம், ஆடு கோழி எடுத்துட்டு போறதுக்கு கூட கிடையாது.
இது இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க, நான் சொல்றேன்.
அதுவும்
அவ்வளவுதான்.
உணவு எடுத்துட்டு போறது தடை இல்லை.
இப்போதைக்கு இப்ப தற்காலிகமா இருக்கு.
இல்லை, உங்களுக்குள்ளேயே ஒரு இதா இருக்குல்ல. இப்போ கமிஷனர் சொன்னதுக்கு நீங்க சொன்னதுக்கு வித்தியாசமா இருக்கு. அதுக்காக சொல்ல இப்போதைக்கு உணவு எடுத்துட்டு போறது உணவு இல்ல, அசைவ உணவு,
அசைவ உணவு மட்டும்தான், அசைவ உணவு மட்டும், அசைவ உணவு மட்டும்.
அசைவ உணவு எடுத்துட்டு போறது.
மீதி உணவு எல்லாம் கொண்டு போறாங்க, மீதி எல்லாம் கொண்டு போறாங்க.
சரிங்க, நான்
இப்போ பாருங்க, நேற்று அவர் நவாஸ்கனி அவர்கள் போய் அங்கே நிற்கிறாரு. திமுக எம்பி நவாஸ்கனி அங்கே போய் நின்றுட்டு என்ன பண்ணுறாரு, எதுக்கு நீங்கள் என்ன ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறீங்க, யார் போகிறோம்? அங்கே இருக்க ஒரு காவல் அதிகாரி, அவர் ஒரு இதில் இருப்பார் போல இருக்கு. நீங்கள் ஒரு எம்பி போய் மிரட்டுறப்போ அவர் எப்படி இது பண்ணுவார்? அவர் அவ்வளோ பயந்து அவரை சுற்றி நிற்க வச்சுக்கிட்டு எல்லாரும் கேட்குறாங்க, என்ன நீங்கள் அப்போ மாமிச உணவுலாம் அது இல்லையானா, மாமிச உணவு மேலே கொண்டு போகப்படாது அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த அதிகாரிகிட்ட அவங்க கேட்குறாங்க. அதுக்கு அவருங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து நான்வெஜ் பிரியாணி எடுத்துகிட்டு போகிறோம் மேலே, அதுக்கு தான் கேட்குறோம். ஏன் உங்களுக்கு நான்வெஜ் பிரியாணி திங்கிறதுக்கு உங்களுக்கு திருப்பரங்குன்றம் மலை தான் கிடச்சதுங்களா? திருப்பரங்குன்றம் மலை என்ன பிக்னிக் பிளேஸா? நீ ஊட்டிக்கு போ, ஏற்காடுக்கு போ, கொடைக்கானலுக்கு போ, அங்கே போய் என்ன கருமத்தையும் வச்சு தின்னுட்டு போ. இது ஒரு கோவில், ஒரு புனிதமான இடம், எங்களுக்கு அது என்ன ஆகம விதிகள் இருக்கா இல்லையா? இதே திருப்பரங்குன்றம் மலை மேலே ஒரு விளக்கு ஏற்றணும்னா அதுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க. முருகன்னாவே கார்த்திகை செல்வன் சொல்றாங்க. கார்த்திகை தீபம் முருகனுக்கு அவ்வளோ விசேஷமானது. தீபத்து கார்த்திகை தீபத்தன்னைக்கு மேலே ஏற்றக்கூடாதுன்னு கோர்ட்டு பர்மிஷன் இருக்கு மேலே ஏற்றலான்னு. நீங்கள் என்ன பண்றீங்க, அந்த இடத்துல நாங்கள் தர்கா கட்டிட்டோம், எங்களுக்கு அங்கே ஒரு தூணை கட்டிட்டோம், அதில் நீங்கள் ஏற்றக்கூடாதுங்கிறீங்க.
அப்போ என்ன அர்த்தம் அது? நீங்க வந்து எங்க இடத்துல உட்காந்துக்கிட்டு எங்களோட வழிபாட்டு முறைகளை இது பண்ணிக்கிட்டு எங்களோட உணர்வுகளை புண்படுத்திக்கிட்டு அதுக்கு திமுக எம்பி நவாஸ்கனி அங்க போய் நின்றுட்டு அவங்களுக்கு ஆதரவா என்ன நடக்குது அப்படின்னு பேசுறாரு. அந்த பிரஸ் மீட்ல ஒரு பையன் போனப்ப கேட்கறாங்க, இது வந்து வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமானதானா? ஆமான்னு சொல்றாரு நவாஸ்கனி அவர்கள். திருப்பரங்குன்றம் முருகன் மலை எப்படி வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமா வரும்? அப்ப நீங்க என்னத்தை வந்து வக்ஃபு வாரியத்துல சேர்த்து வச்சிருக்கிறீங்க? அவர் அப்படி சொல்றாரு. நான் என்ன கேட்கிறேன், திமுகல இருக்கிற ஒரு இஸ்லாமிய எம்பி நவாஸ்கனி அங்க உளுந்தடிச்சு ஓடுறாரு. திமுகல மித்த இந்து எம்பிக்கள்லாம் இல்லையா? சாமி கும்பிடுற எம்பிக்கள்லாம் இல்லையா? நானும் முருக பக்தன் தான் அப்படின்னு வேலை தூக்குன எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் எத்தனை பேர் இருக்கீங்க? போய் ஸ்டாலின் கையில வேலை கொடுத்தீங்க, உதயநிதி கையில வேலை கொடுத்தீங்கல்ல. நீங்க எத்தனை திமுகவை சேர்ந்த எத்தனை இந்து எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் திருப்பரங்குன்றத்து வாசல்ல போய் நின்னீங்க? ஏன் நீங்க மலைக்கு மேல தர்கா வச்சிருக்கீங்க, சாமி கும்பிடுறீங்க, அமைதியா இருக்க வேண்டியதானே? அது என்ன மலை மேல போய் உட்காந்துக்கிட்டு ஆடு வெட்டுறேன் கோழி வெட்டுறேன்னு சொல்றது, இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லையா? சரி, இவங்களெல்லாம் விட்டுருங்க. இந்த இந்து கோவில்களுக்குன்னே ஒருத்தர் இருக்காரு, இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் ஒருத்தர், நான் ஒரு மிக ஆகச்சிறந்த ஆன்மீகவாதி அப்படின்னு அவரே சொல்லிக்கிறார்ல. அவர் போனாராங்க சம்பவ இடத்துக்கு போயிட்டு, அது எப்படியா இந்து கோவில் மேலே போயிட்டு நீ மலையில வந்துட்டு ஆடு வெட்டுறேன் கோழி வெட்டுறேன் கிளம்புவீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்கன்னு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அங்கே போனாரா? இதை பத்தி முதல்வர் இது வரைக்கும் ஏதாவது அறிக்கை கொடுத்துருக்காரா? துணை முதல்வர் இதை பத்தி ஏதாவது பேசியிருக்காரா? அப்போ இந்த திமுக அரசு முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு எதிரான அரசு. இந்து கோவில்களை கபலீகரம் பண்ணணும், இந்துக்களோட மத உணர்வுகளை புண்படுத்தணும், ஒரு இந்துவை இந்துன்னு சொல்றதுக்கே வந்து அவன் அவமானப்படணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு தான் நீங்க இது பண்ணிட்டு இருக்கீங்க. அதை தான் நீங்க இன்னைக்கு முழுக்க முழுக்க முன்னெடுத்து நீங்க பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்கிறீங்க. அப்போ இந்து மக்கள் விழிச்சுக்கணும். இன்னைக்கு நீங்க உங்க கோவிலுக்கு போகணும்னாவே தெருவுக்கு வந்து போராடணுங்கிற ஒரு மோசமான நிலைமைக்கு வந்திருக்கு. இது வந்து தமிழ்நாடா இல்ல ஆப்கானிஸ்தானா இல்ல ஏதாவது தலிபான்கள் நாட்டுல இருக்கிறோமான்ற நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த மதத்தை வச்சு இங்க ஒரு பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிற இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் இதுல வந்து பண்றாங்க. சாமானிய இஸ்லாமிய மக்கள் இதுக்கு நிச்சயமா எதிர்ப்பு தெரிவிக்கணும். ஏன்னா இன்னொரு மத வழிபாட்டு தளத்துல போய் நம்ம இதை பண்ணக்கூடாது அப்படின்றத சாமானிய மக்கள் வந்து இதை வெளியே சொல்லணும். நிறைய மக்கள் வந்து இஸ்லாமிய மக்கள் முணுமுணுக்கிறாங்க, இது ஏன் தேவையில்லாத வேலை? அவங்க முருகன் கோவில்ங்கிறது மதுரையில இருக்க அத்தனை பேத்துக்கும் தெரியும், தமிழ்நாட்டுல இருக்க அத்தனை பேத்துக்கும் தெரியும். அது ஒரு தொன்மையான முருகன் மலைன்றது தெரியும். அந்த மலையை திருப்பரங்குன்ற மலைன்னே சொல்லக்கூடாதும், சிக்கந்தர் மலைன்னு சொல்லுங்கிறாங்க. அப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க, இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டை என்னவா ஆக்கணும்னு நினைக்கிறீங்க? அப்போ ஒரு இந்துக்களை ஒரு விரோதமா நினைக்கிற, இந்துக்களை துச்சமா நினைக்கிற ஒரு அரசுகிட்ட ஆட்சியை கொடுத்தா நம்ம கோவில்களுக்கு என்ன நிலைமை நடக்கும்ன்றத இன்னைக்கு ஒவ்வொரு தமிழக மக்களும் ஒவ்வொரு இளைஞர்களும் உன்னிப்பா கவனிக்கணும். நாளைக்கு நீ கோவிலுக்கு போகணும், விபூதி வைக்கணும்னா கூட யார்கிட்டயாவது பர்மிஷன் வாங்குற நிலைமைக்கு கொண்டு வந்துருவாங்க. அதனால இந்து மக்கள் நிச்சயமா விழிச்சுக்கணும். நீங்க அங்க போயிட்டு அங்க சிக்கந்தர், அவர் யாரு, சுல்தான் சிக்கந்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பாதுஷானா அவரோட சமாதி நீங்க வச்சிருக்கீங்க. அது உண்மையாலுமே அவரோட சமாதியா தானாங்கிறதே தொல்லியல் துறை வந்து அங்க ஆய்வு நடத்தணும். ஏன்னா நீங்க அந்த மசூதியை பாருங்க, அந்த படங்கள்லாம் வீடியோக்கள்லாம் வருது, முழுக்க முழுக்க ஒரு இந்து கோவில் அமைப்புலேயே இருக்கு. தூண்கள்லாம் வச்சு அந்த படிகள்லாம் ஏறுறப்ப பார்த்தீங்கன்னா அந்த கருங்கல்லே அந்த படியெல்லாம் அப்படி வளைய வச்சு இந்த மாதிரி அமைப்புலாம் அவங்க இது இருக்காது.
கதவு பார்த்தீங்கன்னா கதவுக்கு முதற்கொண்டு மணி வச்ச கதவு, இதெல்லாம் இந்து கோவில்களோட அமைப்பு. மேபி யாராவது ஒரு இந்து சித்தர்களோட ஜீவ சமாதி அது மாதிரி எதுவும் இருந்திருக்கலாம். அதை இவங்க வந்து இது பண்ணிக்கிட்டு நாங்கள் எங்களோடதுங்கிறாங்க. நீங்கள் போய் வழிபாடு பண்ணுறீங்க, அமைதியான முறையில் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, அதை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு இந்து கோவிலில் ஒரு முருகனோட மலை மேலே போயிட்டு நான் ஆடு வெட்டுவேன், கோழி வெட்டுவேன், அதை நான் வந்து ஊரெலாம் போஸ்ட் அடிச்சு விட்டு சமயப்பந்தி விருந்து போடுறேன் வாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? இதே ஒரு இந்து வந்து ஒரு வீடியோவில் ஏதோ பேசிட்டாலோ போஸ்ட் போட்டாலோ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, மத நல்லிணக்கத்துக்கு வந்து குந்தகம் விளைவிச்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து நீங்கள் வந்து இங்கே அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிறாங்கன்னு நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறீங்க. அதே அவங்க செய்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஏற்கனவே திருச்செந்தூரில் நம்ம பார்த்தோம், பக்தர்கள் வந்து அப்படி அவஸ்தைப்பட்டுட்டு 6 மணி நேரத்துக்கு மேலே எங்களால் முடியலன்னு தவிக்கிறாங்க. ஆனால் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் வந்து திருப்பதியில் 24 மணி நேரம் நிற்பான் அப்படின்ட்டு போகிறாங்க, ஒரு மரியாதை இல்லாமல். அப்போது நீங்கள் எப்படி நீங்கள் வந்து ஒரு இந்து கோவில்கள் மேலேயும் இந்து கடவுள்கள் மேலேயும் உங்களுக்கு ஆழமான நம்பிக்கையோ மரியாதையோ இல்லைன்னா அந்த பக்தர்கள் மேலே நீங்கள் எப்படி இது பண்ணுவீங்க? திருப்பரங்குன்ற மலை அப்படிங்கிறது வந்து அறுபடை வீடுகளில் வந்து முதல் படை வீடு. அப்போ இது ரொம்ப தொன்மையான இது வந்து திருமுருகாற்றுப்படையிலேயே இதுக்கான இது இருக்குன்னு சொல்லி ஆதாரங்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், சிம்பிளான ஒரு கேள்வி, தமிழ்நாட்டில் தமிழ் கடவுள் வந்து முருகன் முதல்ல வந்தாரா இல்லை அல்லாஹ் முதல்ல வந்தாரா? இதுலேயே தெரிஞ்சிடலாம் நம்ம கேள்வி. அப்போ முருகன் வந்து இங்கே தொன்று தொட்டு இங்கே வழிபாடு இங்கே நடந்துகிட்டு இருக்கு. இங்கே திருமுருகாற்றுப்படையிலேருந்து எல்லாத்துலேயும் வந்து இலக்கியங்கள்லேயும் வந்து திருப்பரங்குன்ற மலையை பற்றின குறிப்புகள் இருக்குது. நீங்கள் அங்கே போயிட்டு அங்கே சிக்கந்தர், அவர் யார், சுல்தான் சிக்கந்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பாதுஷானா அவரோட சமாதி நீங்கள் வச்சிருக்கீங்க. அது உண்மையாலுமே அவரோட சமாதியாக தானாங்கிறதே தொல்லியல் துறை வந்து அங்கே ஆய்வு நடத்தணும். ஏன்னா நீங்கள் அந்த மசூதியை பாருங்கள், அந்த படங்கள்லாம் வீடியோக்கள்லாம் வருது, முழுக்க முழுக்க ஒரு இந்து கோவில் அமைப்புலேயே இருக்குது. தூண்கள்லாம் வச்சு அந்த படிகள்லாம் ஏறுறப்ப பார்த்தீங்கன்னா அந்த கருங்கல்லே அந்த படியெல்லாம் அப்படி வளைய வச்சு இந்த மாதிரி அமைப்புலாம் அவங்க இது இருக்காது. கதவு பார்த்தீங்கன்னா கதவுக்கு முதற்கொண்டு மணி வச்ச கதவு, இதெல்லாம் இந்து கோவில்களோட அமைப்பு. மேபி யாராவது ஒரு இந்து சித்தர்களோட ஜீவ சமாதி அது மாதிரி எதுவும் இருந்திருக்கலாம். அதை இவங்க வந்து இது பண்ணிக்கிட்டு நாங்கள் எங்களோடதுங்கிறாங்க.